அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாணுடைமை. பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பது என்னும் உலகு. தனக்கு வந்த பழிக்கு நாணுவது இயல்பானது. ஆனால் பிறருக்கு வரும் பழியையும் தன் பழி போல் நினைத்து நாணுவார் என்றால் அவர் நாணம் என்னும் பண்புக்கு உறைவிடமானவர் என்று உலகம் சொல்லும். நாணமுடையோரை பஞ்சபூதங்களும் தலைவணங்கும் என்ற ஆறுமுகப் பெருமானே, தனக்கு பழி வந்தால் மட்டும் நாணுவது ஒருவித சுயநல மனப்பான்மை. அவன் பிரச்சனை அவனது என்று இருப்பது பொறுப்பை தட்டி கழிப்பது போன்றாகும். பிறர் தவறு செய்தால் அறிந்தோ அறியாமலோ தானும் அதற்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு காரணம் என்று உணர்வதே அறிவு. குறைந்தபட்சம் நடந்த தவறுக்கு பரிகாரமாக தவற்றின் வேர்களை ஆராய்ந்து அவற்றை அறுக்க வேண்டும். மீண்டும் நடக்காமல் இருக்க தவறுகளிலிருந்து மீள தேவையானவற்றை செய்ய வேண்டும். இதனை தார்மீக தலைமை பண்பு என்பர். ஒருவர் வெற்றி பெற்றால் அவர் நமது சொந்தம் என்றும் நண்பர் என்றும் உறவு கொண்டாடுகின்றோம் அல்லவா? அப்படி என்றால் அவர் தவறு செய்தாலும் அதற்கும் நாம் பங்கெடுக்க வேண்டும் அல்லவா? இதுதானே மனித இயல்பு. ஆனால் இவ்வாறு ஏற்றுக்கொள்வார்களா? மகான்கள் அருளாளர்கள் ஏற்பார்கள். பிறர் செய்த தவற்றை தான் செய்ததாக எண்ணி வருந்துவார்கள். வள்ளல் பெருமானை காண மாட்டை அடித்து வேகமாக செல்வதற்கு துன்புறுத்தினாராம் அன்பர். வாசலில் வந்து வண்டி நின்றதும் வள்ளல் பெருமான் விரைந்து வந்தார். அன்பரை காணாது மாடுகளை தடவி கொடுத்தார். என்னால் தானே நீங்கள் துன்பமடைந்தீர்கள், மன்னித்து விடுங்கள் இப்பாவியை என்றாராம். மிகவும் வலிக்கின்றதா என கருணையோடு கண்ணீர் மல்க ஆறுதல் கூறியுள்ளார். எத்தகைய பண்பு, தயவு, அப்பப்பா, வார்த்தைகளால் அளவிட முடியாது பெருமானின் கருணையை. இதே போன்று ஆறுமுக அரங்கமகா தேசிகரும் தொண்டர்கள் செய்கின்ற தவறுகளை தான் செய்ததாக ஏற்று முருகப்பெருமானிடம், உமது திருவடிக்கு தொண்டு செய்யும் எம் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், அதற்கான தண்டனைகளை தான் அனுபவித்துக் கொள்கின்றேன் என்று மன்றாடி பெற்றுக்கொள்வாராம். இத்தகையோரை மீண்டும் எப்போது காண்போம் இப்பூவுலகில்? முருகா, இத்தகைய பண்பை அருள் குணத்தை எப்படியப்பா பெறுவது? தன் குற்றத்தை தான் ஏற்காது தண்டனையை அனுபவிக்க மனமில்லாது நாங்கள் பிறரது குற்றத்தை பார்த்து கொண்டே காலத்தையும் புண்ணியத்தையும் விரயம் செய்து கொண்டு வீணாக பொழுதை கழித்து கொண்டிருக்கின்றோம். எங்களது கண்ணீரால் உங்களது திருவடிகளை கழுவினாலும் புத்தி வருமோ? பண்பு வளருமோ? தயவு பெருகுமோ? அறிவு மிளிருமோ? ஞானம்தான் கிட்டுமோ? தயவு காட்டுங்கள் எம் தாயே முருகா. கார்த்திகை தமிழ் மாத பிறப்பான நன்னாளில் 18 சித்தர்களின் திருவடி பணிந்து அருளாசியுடன் அவர்களது தயவையும் பெறுவோம். பண்போடு வாழ்வோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.